Tamil Kaimanam சேனலுடன் இணைந்தமைக்கு நன்றி. சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து நாம் பிரசாதமாக பெற்ற வில்வத்தை எப்படி பயன்படுத்தி நம் வாழ்க்கையை வளமாக்கலாம் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். குழப்பமான சூழ்நிலையில் அந்த குழப்பத்திற்கு முடிவெடுக்க தெரியாத போது அந்த குழப்பத்திற்கு தீர்வு கிடைக்க, நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்க, வாழ்க்கை சிறப்படைய ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் வில்வ இலைகளை Sivan க்கு அர்ப்பணிக்கணும். Sivan கோவிலுக்கு சென்று வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து Sivan உடைய பாதத்தில் வைத்து வாங்கலாம், அல்லது Sivan க்கு வில்வ அர்ச்சனை செய்து அதை பிரசாதமாக பெறலாம். இந்த வில்வ இலை பிரசாதத்தை வாங்கி நம்மளுடைய பூஜை அறையில் வச்சுட்டு எப்போ வேணாலும் அந்த இலைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இலைகள் வந்து காய்ந்த பிறகும் கூட அதனுடைய சக்தி வந்து அப்படியே இருக்கும். நிறைய விஷயங்களுக்கு இந்த வில்வ இலைகளை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இலைகளை மை போல் அரைத்து அதை உச்சந்தலையில் ஒரு பொட்டளவு வைக்கலாம், அல்லது நெற்றியில் இட்டுக்கலாம். இவ்வாறு நெற்றியில் இடும்போது நம்மளுடைய மனதை ஒரு நிலையில் வச்சுட்டு நம்மளோட மூச்சு காற்றை மட்டும் நாம் வந்து கவனிச்சுட்டு ஓம் நமச்சிவாய என்ற எளிய மந்திரத்தை மனதிற்குள்ள ஒரு நிமிடங்கள் மட்டும் சொன்னால் கூட போதும். நம்மளால் முடிந்தால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ நேரம் கூட சொல்லலாம். காய்ந்த வில்வ இலைகளாக இருந்தால் அதை வந்து பவுடர் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சு பயன்படுத்தலாம். அந்த பவுடரில் சிறிதளவு எடுத்து சிறிதளவு நீர் அல்லது பன்னீர் அதில் சேர்த்து நாம் வந்து நெற்றியில் இட்டுக்கலாம். இவ்வாறு செய்யும் போது நம்மை சுற்றி ஒரு நேர்மறை சக்தி எப்பொழுதும் இருக்கும். நாம் வெளியில் செல்லும்போது எடுத்து செல்லக்கூடிய பை அல்லது பர்ஸில் வந்து இந்த வில்வ இலையில் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டாலும் போதும், அல்லது சட்டை பாக்கெட்டில் வந்து ஒரு வில்வ இலைகளை வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம தினமும் வச்சுருக்கும் போது நம்மிடம் வந்து பணப்பெருக்கம் ஏற்படும். வில்வ இலைகளை நம்மோட வச்சுட்டு நம்ம பயணம் செய்தால் விபத்துக்களை வந்து அது தடுக்கும். வில்வ இலைகள் நம்முடன் எப்போதும் இருக்கும்போது நம்முடைய கர்மா குறையும், நல்ல தூக்கம் வரும், ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கை இருக்கும், வியாதிகள் இருந்தாலும் நீங்கும், வியாதிகள் நம்மை அண்டாமலும் இருக்கும். நமது வீட்டில் செய்யக்கூடிய யாகத்திலையும் இந்த வில்வ இலைகளை போடலாம். இது நமது பாவங்களை கரைத்து புண்ணியங்களை சேர்க்கும். சாம்பிராணி புகை போடும் பழக்கம் இருக்கிறவங்க சாம்பிராணியோட இந்த வில்வ இலை பொடியையும் கலந்து எடுத்து வச்சு பயன்படுத்தலாம். வில்வ இலைகளை நம்முடன் வைத்துக்கொண்டு தர்ம காரியங்கள் செய்யும் போது நாம் செய்யக்கூடிய தர்மம் பல மடங்கு பலனை நமக்கு தரும்.
வில்வ இலையை ஒரு துணியில் மூட்டையாக கட்டி நம்மோட நிலை வாசலில் தொங்க விட்டுருந்தோன்னா வீட்டில் ஐஸ்வர்யம் என்றும் குறையாமல் இருக்கும். கெட்ட சக்திகளும் நம் வீட்டுக்குள்ளே அண்டாமல் இருக்கும். ஒரு செம்பு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணீர் எடுத்துட்டு அந்த தண்ணீரில் முதல் நாள் இரவே சில வில்வ இலைகளை போட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த நீரை மட்டும் நாம் பருகி வந்தோன்னா நோய்கள் நம்மை அண்டாது. இரத்தம் சுத்தமடையும். நுரையீரல் பிரச்சனை இருந்தாலும் தீரும். ஆடு மாடு வளர்ப்பவர்களாக இருந்தாங்கன்னா ஆடு மாடுகள் கட்டி வைத்திருக்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் வில்வ இலைகளையும் வச்சுருந்தோம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். கோவிலில் பிரசாதமாக பெற்ற வில்வ இலைகளை இந்த முறையில் பயன்படுத்தி பாருங்கள். இப்படி பயன்படுத்தும் போது நம்மை சுற்றி நல்ல அதிர்வலைகள் எப்போதும் இருக்கும். நமக்கு நல்ல எண்ணங்கள் மட்டுமே தோன்றி வாழ்வை வளமாக்கும். நன்றி.